மற்றவர்களை திரட்டுவதை விட உங்களை நீங்கள் திரண்டே இருக்கிறீர்கள், அப்புறம் ஏன் உங்களின் மீது இத்தகைய சட்டங்கள் திணிக்கப்படுகின்றன என்பதுதான் என்னுடைய கேள்வி. நான் முதலில் கேட்கின்றேன், முத்தலாக் என்ற ஒரு சட்டம் நம்முடைய நீதியரசர் சந்துரு கேட்க, நம்முடைய விஸ்வநாதன் கேட்க நான் பேசுவது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். முத்தலாக் என்ற ஒரு சட்டம் நியாயமாக நபிகள் சொல்லுகிறார், இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு சொல்லி அவள் கருவுற்றிருக்கிறாளா என்பதை அறிந்து அதற்கு பிறகு இத்தாத் காலம் முடிந்த பிறகு அவளுக்கு உரியதை மகர் ஏற்கனவே கொடுக்கப்படாவிட்டால் கொடுத்து அவளை வெட்டிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி இடைவெளி விட்டு செய்யப்பட வேண்டிய தலாக்கை இறைவன் விரும்பாத சொல் என்று சொல்லுகிறார். தவிர்க்க இயலவில்லை என்றால் அடித்து கொண்டு சாவதை விட பிரிந்து தொலையுங்கள் என்று சொல்லித்தான் தலாக்கை அவர் உடன்படுகிறார். இந்த தலாக்குக்கு நீதிமன்றம் போய் இந்துக்கள் எல்லாம் வழக்காடி கடைசியிலே இவள் கிழவியான பிறகு விவாகரத்து நடந்தால் ஒரு பயனும் இல்லை என்கின்ற காரணத்தினாலே நபிகள் நாமே தீர்த்து கொண்டு விடலாம் என்று சொல்லி அந்த உரிமையை பெண்ணுக்கும் ஆணுக்கும் நேரடியாக கொடுத்து அவர்களுக்குள்ளாகவே எளிதாக தீர்த்து கொள்ளுகின்ற வகையை செய்கின்றார். நம்முடைய அமித்ஷா உள்துறை அமைச்சர் பேசுகிற போது சொல்லுகிறார் பாராளுமன்றத்தில், இது என்னையா தலாக் சொல்லிவிட்டான் ஒருவன், நாங்கள் ஏன் அந்த சட்டத்தில் கை வைக்கிறோம் என்று கேட்கிறார்கள். ஏன் கை வைக்கிறோம் என்றால் அதில் ஏகப்பட்ட குறைகள் இருக்கின்றன, அதனாலே கை வைக்கிறோம் என்று அமித்ஷா சொன்னார். என்ன குறை என்று கேட்டால், ஒருவன் தலாக் சொல்லுகிறான். தலாக் சொல்லி ஒரு ஒரு மாதம் சென்ற பிறகு அவனுக்கு நம்ம தப்பாக சொல்லிவிட்டோம், அந்த பெண்ணை நாம் விடு விடுது விடுவித்தது தப்பு, அவளை திரும்ப கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். இதை இஸ்லாம் அனுமதிக்காது. தலாக் ஒரு தரம் சொன்னால் விடுதலை இல்லை, ரெண்டு தரம் சொன்னால் விடுதலை இல்லை, மூன்றாம் தரம் சொல்லிவிட்டால் பிறகு மறுப்பே இல்லை. மூன்றாம் தரம் சொல்லிவிட்டால் முடிந்தது, நீங்கள் உடனே திரும்ப அவளை கைப்பற்ற முடியாது. தவறுதலாக சொல்லிவிட்டேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதை வந்து அமித்ஷா பேசுகிறார். அவன் பெண்டாட்டி அவனோடு பதினைந்து ஆண்டு வாழ்ந்தவள் ஏதோ ஒரு கோபத்தில் தலாக் சொல்லிவிட்டான். அந்த தலாக்கை உணர்ந்து அவன் திரும்ப இல்லை இல்லை வா மறுபடியும் சேர்ந்து வாழ்வோம் என்று சொன்னால் சேர்ந்து வாழ வைப்பதற்கு ஏன் இஸ்லாம் தயங்குகிறது? நபிகள் நாயகத்துக்கு என்ன அதில் எரிச்சல் என்று கேட்கிறார். நபிகள் நாயகத்தை பேசுவதற்கெல்லாம் உனக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது, அதில் என்ன எரிச்சல் இருக்கா? நான் அதுக்கு பிறகு அதை ஆழமாக படித்தேன். நபிகள் நாயகம் ஒன்றை செய்திருந்தால் அதை நாம் போதுமான அளவு புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் ஆழமாக போனால் அதனுடைய காரணம் புரியும். ஏன் தலாக் மூன்று முறை சொல்லிவிட்ட ஒரு பெண்ணை திரும்ப கூட்டிக் கொள்ளக்கூடாது என்று நபிகள் சொல்லுகிறார் என்றால், அதற்கு பிறகு நிக்கா ஹலைலா என்கின்ற ஒரு முறை இருக்கிறது இஸ்லாத்தில். அதன்படி இந்த பெண் வேறு ஒருவனை மணந்து அவன் தலாக் சொல்லி அதற்கு பிறகுதான் இவள் மீண்டும் பழைய புருஷனிடம் விரும்பினால் வரலாம். அந்த புருஷன் தலாக் சொல்ல மறுத்துவிட்டால் இவள் அங்கேயே வாழ்வாள், அல்லது இவளுக்கு இரண்டாவது புருஷனை பிடித்து விட்டால் இவள் அங்கேயே வாழ்வாள். இப்பொழுது இந்த நிக்கா ஹலைலா என்பது ஒரு முறை நீங்கள் தலாக் சொல்லி முடிந்து விட்டால் பிறகு வேறொரு மனிதனை மணந்து அங்கே தலாக் ஆனால்தான் திரும்ப உங்களிடம் வருவாளே தவிர இல்லாவிட்டால் வரமாட்டாள் என்று நபிகள் தீர்மானமாக சொன்னதை ரொம்ப அற்பமாக விமர்சித்தார் நம்முடைய அமித்ஷா. அப்படி அவர் சொன்னதற்கு காரணம், இவ்வளவு சிக்கல் இருக்கிறது, நீ படக்கு படக்கென்று தலாக் சொல்லிவிட்டால் போனவள் போனவள் தான், திரும்பவே முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும், பிறகு நினைத்து நினைத்து கண்ணீர் விட வேண்டிய காலம் வரும். ஆகவே நீ தலாக் சொல்வதை மீண்டும் இவளை திரும்பவே பெற முடியாத கட்டம் வந்துவிடும் என்று சொல்லி நினைத்து அஞ்சி அந்த தலாக்கை சொல் என்று சொல்வதற்காகத்தான் நிக்கா ஹலைலா என்ற முறையை அவர் ஏற்படுத்துகிறார். இதெல்லாம் அமித்ஷாவுக்கு புரியாது. தலாக் எளிதாக இருக்கிறது என்று தானே நீங்கள் கேலி செய்கிறீர்கள். அந்த தலாக்கை கடினமாக ஆக்குவதற்கு அவனுக்கே ஒரு சுய கட்டுப்பாட்டை உண்டாக்குவதற்காகத்தான் நிக்கா ஹலைலா என்கின்ற முறையை நபிகள் ஏற்படுத்துகிறார். இப்படி அவரவர்கள் என்ன முறைகளை உண்டாக்குகிறார்களோ அது அதற்கு தடைகளை அவர்களே உண்டாக்கி வைத்திருப்பார்கள். அதை புரிந்து கொள்ள உன்னால் முடியவில்லை என்றால் அதற்கு இஸ்லாம் காரணமாக இருக்க முடியாது என்று நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். இதற்கு உங்களை எழுப்புவதற்காகத்தான் இந்த நூலை நான் எழுதினேன். அந்த நூலில் நீங்கள் வாங்கி படித்தால் அது இருநூறு ரூபாய் ஏதோ கழிவு நீக்கி கொடுக்கிறார்கள். அந்த முக்கால் பங்கு நூல் குர்ஆன், வே குர்ஆன், அல்லாஹ், நபிகள், ஆயிஷா, ஆயிஷாவின் மடி பேர் பெற்றது என்றெல்லாம் எழுதியிருக்கிறேன். நபிகளின் மடி தலையை தாங்கிய அந்த மடி பேர் பெற்றது என்று. இவையெல்லாம் முக்கால் பங்கு, கால் பங்கு உங்களுடைய பிரச்சனைகளை எழுதியிருக்கிறேன். இதற்கு தீர்வை எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு மட்டும்தான் தீர்வு சொல்ல முடியும். ஏனென்றால் கூட்டமாக வாழ்கின்ற இயல்பை உங்களுக்கு நபிகள் போதித்திருக்கிறார். நீங்கள் கூட்டமாக இருந்து கொண்டு தோற்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சரியாக இஸ்லாத்தின் உள் நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் சொல்வேன்.